ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா Indian two படத்தை பற்றின என்ன அப்டேட்டு, ஸோ எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குது, இன்றைக்கி டே ஃபோர் அப்படிங்கிறது நேற்று மண்டே எப்படி இருந்துச்சு, ஸோ இன்றைக்கி என்ன ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து இன் டீட்டெயிலாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ Indian டூக்கு வந்து தண்டரஸ் ரெஸ்பான்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படத்தை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு ரிவ்யூ பண்ணுற அளவுக்கும், அப்புறம் வந்து இந்த கேவலமாக சித்தரித்த சில பேர்னால இந்த படம் வந்து பாதிக்கப்பட்டதுக்கும் அவங்க வந்து ரொம்ப வருத்தம் தெரிவிச்சிருந்தாங்க. நிறைய தேட்டர்ஸில் போயிட்டு இந்த படத்தை ஏன் நெகட்டிவாக பேசுனானுங்க அப்படிங்கிறது தெரில, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் தாய்மார்கள், அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன குழந்தைகள் இவங்கெல்லாம் வந்து போய் பார்க்கும் பொழுது நல்லா தான் இருக்குது இந்த படம் அப்படின்ற மாதிரி தான் வந்து கொண்டாடுறாங்களே தவிர மற்றபடி இவனுங்க வந்து சொல்கிற மாதிரி இந்த படம் வந்து நெகட்டிவாக இருக்கிற மாதிரி எதுவுமே வந்து இல்லை. தண்டரஸ் ரெஸ்பான்ஸ் தான். ப்ளஸ் லைக்கா அவர்கள் போஸ்டர்ஸ்லாம் வந்து வரிசையாக ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. தாய்வான் தாத்தாவுடைய போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இன்றைக்கி. அது மட்டும் இல்லாமல் அப்படியே கிழிச்சு கத்தி வெளியே வர்ற மாதிரி சும்மா எல்லா இடங்களிலும் வந்து பட்டையை கலப்புது, தண்டரஸ் ரெஸ்பான்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் வந்து லைக்கா வந்து போட்டு இந்த படத்தோடைய ப்ரொமோஷன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ எவ்வளோ நெகட்டிவிட்டி கிரியேட் பண்ணாலும் அவ்வளோ தூரம் இந்த Indian two வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலில் க்ளோ ஆகிட்டு போகுது அப்படிங்கிறது தான் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரி, எதனால் Indian டூக்கு இவ்வளோ ஹேட்டட் ஏன் அப்படிங்கிறது சில தகவல்கள் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம வந்து முதல் பேசிட்டு அதுக்கடுத்து இன்றைக்கி கமல் சார் பற்றின நியூஸ் என்னெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரியா? ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Indian two உடைய ஒரு வீழ்ச்சிக்கு காரணம், இந்த அளவுக்கு வந்து பட்ஜெட்டு கொஞ்சம் அடி வாங்கினதுக்கான காரணம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நம்ம வந்து லிஸ்ட்டு படி போட்டுடலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ரஜினி ரசிகர்கள் சில பேர், சரியா, அவங்க வந்து ஒரு அஜெண்டா மாதிரி கிரியேட் பண்ணி காலையில் நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒம்பது மணி ஷோங்க, காலையில் அஞ்சு மணிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி டிசாஸ்டர், படம் நல்லா இல்லை, படம் கேவலம் அப்படின்ற மாதிரி ஒரு அஜெண்டா மாதிரி பெரிய பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ஹீரோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் வச்சு செட் பண்ணி கமல் சாரோடைய இதை வந்து உடைக்கிறதுக்கு அவங்க பண்ண ஒரு விஷயம்தான். நான் வந்து அந்த படத்துக்காக ஏஞ்சி சும்மா பார்க்குறப்ப சரி எப்படி இருக்குது ரிவ்யூ பார்க்குறப்ப காலைல இருந்தே கம்ப்ளீட்டாக நெகட்டிவ் ரிவ்யூ. நானே வந்து ஷாக் ஆகிட்டேன், என்னடா அது இவ்வளோ நெகட்டிவ் ரிவ்யூஸ் எப்படி வரும் அப்படின்ற மாதிரி. அப்புறம் படம் பார்க்கும்போது மனநிலையே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னடா இது இப்படி இருக்குமா அப்படின்ற மாதிரி அந்த மைண்ட் செட்டு தான் உள்ளே வைக்கிறாங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு படமும் வந்து கொஞ்சம் ஆவரேஜாக இருந்ததுனால சங்கர் சார் கமல் சார் அந்த ஒரு காம்பினேஷனுங்கிறப்ப அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து மீட் பண்ணல கண்டிப்பாக, அது நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பட் படம் வந்து அதர மொக்க பாதாளம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, டிசாஸ்டர் ஃப்ளாப் அந்த மாதிரி கண்டிப்பாக கிடையாது. பட் நம்ம மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சரி அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு பட பட படம் அடுத்து ஜென்ரல் ஆடியன்ஸோடைய ஃபீட்பேக்ஸும் வந்து வெளியே வர ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரிட்டிக்ஸு, ரிவ்யூவர்ஸு, இந்த யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கவனுங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஜெண்டா மாதிரி கிரியேட் பண்ணி ஒருத்தவங்களை வந்து பிளாக் பண்ணி உடைக்கணும் அப்படின்றதற்காக ரஜினி ஃபேன்ஸு, அப்புறம் வந்து இந்த விஜய் ஃபேன்ஸு, இந்த மாதிரி. ஏன்னா இவனுங்களாம் வந்து வசூல் வடை சுடுறவங்க, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மூணு நாள் ஆகும் ஒன்று ஐநூறு கோடி போஸ்ட் எடுத்து அடிச்சு ரெடி பண்ணிடுவாங்க. ரஜினி ஃபேனும் வந்து ரஜினி ரசிகர்களும் சரி, விஜய் ரசிகர்களும் சரி. ஆனால் அந்த படம் அந்தளவுக்கு கலெக்ட் ஆயிருக்காது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ உண்மையிலேயே எந்திரன் மட்டும்தான் ரஜினிகாந்த் அவர்களுக்கு, எந்திரன் இல்லை டூ பாயிண்ட் ஓ தான் வந்து நல்ல ஒரு கலெக்ஷன் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இவங்க என்னடானா காலா ஐநூறு கோடி, கபாலி எட்நூறு கோடின்னு போய் போட்டு சும்மா என்னத்தையும் அதை பார்த்து பரப்பிட்டு இருப்பாங்க. இது பேர் வசூல் வடை அப்படின்னு சொல்லுவோம். ஜெயிலருக்கே அப்படின்னு சுற்றிட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஜெயிலர் வந்து நானூறு கோடி தான் வந்திருக்கும், அதுக்கு மேலாம் வாய்ப்பே கிடையாது. பட் அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு ஆயிரம் அப்படின்ற மாதிரி போட்டு போயிட்டு இருப்பானுங்க. ஸோ அந்த மாதிரி சில பிஆரோடைய கிரியேட்ஸ் கிரியேட் பண்ணுற அவங்க இந்த படத்தை வந்து டீ ப்ரொமோட் பண்ணது ஒன்று. ரெண்டாவது, இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் அண்ட் ஏஆர் ரஹ்மான் ரெண்டு பேரோட ஃபேன்ஸ், செட் ஆஃப் ஃபேன்ஸ் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்காங்க. ஏஆர் ரஹ்மானுடைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரி அனிருத்தோட பாட்டு சரியில்லை, பாட்டு சரி, எப்போ பார்த்தாலும் பாட்டு சரியில்லை, பாட்டு சரியில்லை அப்படியே வந்து கூச்சல போட்டிருந்தாங்க. இது ரெண்டு. இது வந்து படத்துக்கு ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணுச்சு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஜேபி உடைய மெயினான கான்செப்டை இந்த படத்தில் எடுத்து அதை வந்து கேள்வி கேட்டாங்க. இந்த மாதிரி அதானியை பற்றி பேசினது, இந்த கிங்ஃபிஷர் ஒருத்தன் பீர் வச்சு வித்துட்டு இருந்தான் பாருங்க, அந்த அவன் பேர் என்ன, விஜய் மல்லையா, அவனை பற்றி, அப்புறம் நிரவ் மோடி, அந்த மாதிரி அந்த ஆட்கள் அந்த குரூப்பு பண்ணுற ஊழல், ஸோ எல்லாத்தையும் ஓட விட்டு வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சார் வந்து செஞ்சார். அது வந்து இந்த பிஜேபி சில பேருக்கு வந்து பிடிக்கல. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி கமலஹாசன் வந்து மூடிட்டு டிஎம்கேக்கு ஏன் வந்து எதிர்க்க மாட்டார் அப்படின்ற மாதிரி, அதாவது அவன் பண்ண தப்புக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறான் இல்லை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கிறதெல்லாம் கிடையாது. இல்லைடா நாங்கள் அப்படி இல்லைடா ஊழல் பண்ணலடா அப்படின்னு சொல்கிறதுக்கு துப்பு கிடையாது. நாங்கள் அப்படி பண்ணியிருக்கோம் நீங்கள் பண்ணலையா அப்படின்ற மாதிரி திருப்பி கேட்டால் அப்படி இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டு அந்த ஒரு குரூப்பு அதுதான் வந்து முக்கா முக்கியமாக மெயினான ஆட்கள். அடுத்து இந்த கமல் சார் விக்ரம் அப்படின்ற படம் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டி போட்டுருச்சு, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அளவுக்கு செம ஹிட்டுங்க. கிட்டத்தட்ட நூறு நாட்கள் படம் வந்து ஓடிடி ரிலீஸ் ஆன பிறகும் தேட்டரில் கூட்டம் இருந்துச்சு. அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பொங்கி எழுந்தாங்க அந்த படத்துக்கு. இங்கே ஜெயிலரு இந்த இவன் இப்போ லியோ இந்த மாதிரிலாம் கிடையாது, இருபது இருபத்தஞ்சு நாளில் வந்து எல்லாம் காலி. பட் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் அந்த ஹாட் ஸ்டார் ரிலீஸ்க்கு அப்புறம் வந்து தேட்டரில் வந்து ஃபீலிங்ஸ் இருந்துச்சுங்க சாட்டர்டே சண்டே. எனக்கு அதான் ஆச்சரியம், என்னடா இப்படி புக் பண்ணி பார்க்குறாங்க படத்தை அப்படின்ற மாதிரி. ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு, அதாவது பாகுபலி ரெக்கார்ட் பண்ண ஒரு விஷயத்தை நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடியை விக்ரம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு உடைக்கிறார் கமல் சார். அடுத்து பொன்னியின் செல்வன் வந்து அதிகமாகிடுச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து ஜெயிலர்லாம் வந்து அதை உடைக்க முடியல. ஸோ விக்ரம் வந்து இரண்டாவது இடத்துல இருக்குது இப்போ சென்னையில். ஸோ அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தை வந்து கொண்டு போயிருக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு கமல் சாரோடைய படம் விக்ரம் வந்து அவ்வளோ தூரம் எல்லா ப்ரொடியூசர்ஸும் சொன்னாங்க, எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம். எல்லாம் வாய் திறந்து ப்ரெஸ் மீட்டில் சொன்னாங்க, தேட்டர் ஓனர்ஸ் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா விருந்து வச்சாங்க, எல்லாரும் தட்டப்போடலான வெற்றிங்க, எதிர்பார்க்க முடியாத அளவு வெற்றி. அதில் பொறாமப்பட்ட சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அடுத்து எந்திரிச்சிடக்கூடாது, போட்டு தாக்கும் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு அஜெண்டா வந்து கிரியேட் பண்ணி பண்ணது. சரியா? இது நாலு. இந்த அஞ்சாவது வந்து இந்த சங்கர் சாரோடைய இந்த ஒரு எஃபர்ட்டை நம்ம வந்து புட் டவுன் பண்ணி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கும்பல் இருக்குது. அவர் வந்து ஜெயிச்சிடக்கூடாது, அவர் வந்து முடிச்சு விட்றணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த அஜெண்டா வந்து போயிடுச்சு. ஸோ கமல் சாரோடைய அரசியல் ஸ்டாண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு காரணம். இந்த படத்தை வந்து இவ்வளோ தூரம் வந்து கீழே இறக்குறதுக்கு இவனுங்க பண்ணுற சில்லறத்தனமான வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா சுக்கு நூறாக வந்து உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ கண்டிப்பாக இத்தனை பேர் சேர்ந்து ஒரு படத்தை கீழே ட்ரவுன் பண்ணுறானுங்க. அப்படி இருந்தும் கமலஹாசன் அவர்களுடைய படம் அப்படிங்கிறப்ப பயங்கர நட்டமாயிருக்கும் அப்படின்னு தான் நினச்சாங்க, நூறு கோடி தான் தொடாதுன்ட்டு. பட் நம்பர்ஸில் வெளுத்து வாங்குதுங்க. இன்றைக்கி டல்லு, நேற்று டல்லுங்க மண்டே, இன்றைக்கும் வந்து கொஞ்சம் டல்லு தான். நாளைக்கு இன்றைக்கி ஈவினிங்லேருந்து பிக்கப் ஆயிடுச்சு திருப்பி. நாளைக்கெலாம் செம்ம பிக்கப் படம் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு இந்த புதன்கிழமை முடிஞ்சு வியாழக்கிழமை ஆரம்பிக்குதுல, அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து இரநூறு கோடி தொற்றுங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு. சரியா? ஸோ இப்போ இருக்க கலெக்ஷன் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம கலெக்ஷன் ரிப்போர்ட் ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம வந்துருச்சு, அதை நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ப்ளஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எந்தெந்த ஏரியாவில் எப்படி எப்படி அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணுவோம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னதான் நீங்கள் வந்து ஒரு உன்னதமான கலைஞனை கீழே இழுத்தாலும் ஆண்டவன் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒருத்தர் இருக்கான். அவன் வந்து அவனுக்கு கொடுக்க வேண்டிய உழைப்புக்கு கொடுக்க வேண்டிய ஒரு பரிசை கண்டிப்பாக கொடுப்பான். சரியா? Whether Indian two and Indian three ரெண்டுமே வந்து ஒரே படமாக எடுத்திருந்தா வேறு லெவலில் இருந்திருக்கும். பட் சங்கர் சார் வந்து இவ்வளோ தூரம் ப்ரொடக்ஷனில் இருக்கே, ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் எடுத்து கொடுப்போம்னு சொல்லி அவர் வந்து நற்பாசையில் பண்ண ஒரு விஷயம் அவருக்கே பேக் ஃபயர் ஆகி நீ எல்லாம் டேரக்டரான்னு கேட்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ இதில் வந்து ஒரு முந்நூறு கோடி எடுத்தால் கூட ஓகே, அந்த அளவுக்கு போகுமா அப்படிங்கிறது தெரியல ஃப்ராங்காக பேசணும் அப்படின்னா. ஏன்னா அடுத்த வாரம் நம்பி தான் இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு two fifty to three hundred கன்ஃபார்மாக அடிக்கும், அது போதும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா சேட்டலைட் ஒரு இரநூறு இருக்குது. ஸோ முந்நூறு அடித்தாலே சேட்டலைட் இரநூறு அடிச்சாலே உங்களுக்கு வந்து ஐநூறு கோடி ஆயிடுச்சு. அடுத்து இந்தியன் த்ரீ இருக்குது. ஸோ இந்தியன் த்ரீ கொஞ்சம் நல்லா போச்சுன்னா அதில் ஒரு ஐநூறு கோடி புஷ் பண்ணோம்னா ஆயிரம் கோடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஒரு பாட்டு முந்நூற்றம்பது நாலு கோடி செலவு பண்ணுறாங்க அப்படின்னா ஆயிரம் கோடி எடுக்கிறது நல்ல ஒரு வியாபார யுக்தி தானே. ஸோ அதை நம்ம பாராட்டுவோம். கரெக்டான ஒரு விஷயம் தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து சங்கர் சார் கிட்டேயும் கமல் சார் கிட்டேயும் நம்ம வந்து கண்டிப்பாக நிற்க வேண்டிய ஒரு நேரம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். படம் அந்தளவுக்கு மொக்க இல்லை. ஸோ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்ட்டை சொல்லுங்கள், திருப்பி திருப்பி சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி கூட எங்கள் சித்தப்பா வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி எப்படியா படம் இருக்குன்னு கேட்டாங்க. நான் நல்லா தான் இல்லை, நெகட்டிவாக சொல்கிறாங்களே பாருங்க சித்தப்பா நல்லா தான் இருக்குன்னு சொன்னேன். போய் பார்த்துட்டு வந்து அவர் அடுத்து ஒரு ஃபோன் அடித்தார். கரெக்டாக ஒரு ஆறரை மணிக்கு அடித்தார். அடிச்சு இந்த மாதிரி நல்லா தான் இருக்குது, ரொம்ப ஆன்லைனில் இருக்க மாதிரிலாம் இல்லை, ஏன்னா அந்த படம் வேறு கட் பண்ணிட்டாங்க, நல்லா ஸ்பீடியாக தான் இருந்துச்சு, ஏன் அந்த படத்தை குறை சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. அதாங்க நேரம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இதை வந்து ஒழிச்சு விட்டாங்க. ஆனால் இதுக்கு பதில் சொல்லி தான் ஆக வேண்டும் கண்டிப்பாக அப்படிங்கிறது தான்.
இந்த படம் விட்டாலும் இந்தியன் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நீ என்ன தான் குழப்பினாலும் சும்மா வேறு லெவலில் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. அடுத்து ரஜினி அவர்களுடைய ஃபேன்ஸ் வந்து தயவு செஞ்சு இந்த மாதிரி வந்து தயவு பண்ணாதீங்க. ஏன்னா விக்ரம் வசூலை உடைக்க முடியல, ஜெயிலில் வச்சு வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, ஒன்றும் முடியல. அப்புறம் வந்து வசூல் வடை போடுறது அப்படிங்கிறது தெரியும் தெரிஞ்ச விஷயம். இப்போ நம்ம நினச்சிருந்தா கூட நம்ம கூட போடலாம், நாலு நாளில் நானூற்றம்பது கோடிடா அப்படின்ட்டு. நம்ம அந்த மாதிரி போட மாட்டோம், நம்ம உண்மையான ஃபேக்ட் பேசி பழகுறோம். ஸோ அப்படி இருக்கிறப்ப அவன் அந்த மாதிரி கிடையாது. அந்த மாதிரி பண்ணுங்கடா, சோத்து தான் திங்கிறீங்க, அந்த மாதிரி வடை சுடாமல் வாயில் உண்மையான ஃபேக்ட் எடுத்து போடுங்க அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஒரு பாயிண்ட்டு. ஸோ இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணி நினைக்கிறேன். அடுத்து ரஜினி அவர்கள் சத்தியமில் வந்து இன்றைக்கி படம் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு கமல் சாரை ஃபோன் பண்ணி பாராட்டி இருக்கிறார் அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ சூப்பர், வாழ்த்துக்கள் ரஜினிகாந்த் அவர்களே, ரொம்ப நன்றி உங்களுடைய சப்போர்ட்டுக்கு அப்படிங்கிறது தான். உங்கள் ரசிகர்கள் தான் வந்து மென்டல் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கானுங்க, நீங்களாச்சும் அட்லீஸ்ட் ஒரு நல்ல சப்போர்ட் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது. அடுத்து மலேசியாவில் வேறு லெவல் ரெஸ்பான்ஸுங்க, படம் பயங்கரமான ரெஸ்பான்ஸு. இது வரைக்கும் நல்லா ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது. இது வரைக்கும் ரிலீஸ் ஆன இடத்துல மலேசியாவில் தான் வந்து ஓவர்சீஸில் கல்லா கட்டுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து இந்த சலூன் கடை பார்த்தீங்களா, கரூரில் வந்து இந்தியன் படம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தலைவலி ஏற்பட்டுச்சுன்னா மசாஜ் பண்ணுறோம், அது ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. அது வந்து அந்த கடைக்காரன் கரெக்டாக ரஜினி ஃபேனு, புரியுதா உங்களுக்கு? ஸோ இதுதான் அவங்களோட அஜெண்டா அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அடுத்து அஞ்சு மணிக்கு நாளைக்கு அமரன் படத்தோடைய இது வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு இது வந்துருச்சு, ஸ்மால் கிளிம்ஸ் மாதிரி. அது அந்த ஸ்டிச்சிங்லாம் வந்துச்சு, ஸ்டிச்சிங்னா யூனிஃபார்ம் அப்படின்ற மாதிரி வரும். ஸோ அப்படி பார்க்கும் பட்சத்தில் நம்ம வந்து கண்டிப்பாக அமரனுடைய அப்டேட் ரிலீஸ் அப்டேட்டாக இருக்கும் சிவகார்த்திகேயன் கமல் சார் ப்ரொடக்ஷனில். ஸோ வரும். அடுத்து தம்பி ராமையா அவர்கள் கமல் சாரை பற்றி ரொம்ப சூப்பராக சொல்லியிருந்தார். இந்த மாதிரி பழைய நடிகர்கள் எல்லாம் கமல் சார் அவர்கள் யூஸ் பண்ணிட்டு அவங்களுக்கான அந்த அங்கீகாரத்தை கொடுக்கும் பொழுது எனக்கெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும், எனக்கெல்லாம் அது கிடைக்கலையே அப்படின்ற மாதிரி. ஏன்னா நாசராக இருக்கட்டும், கமல் சார் யூஸ் பண்ணி அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை, டெல்லி கணேஷாக இருக்கட்டும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனோ ஆச்சி மனோரமாவாக இருக்கட்டும், சிவாஜி கணேசன் ஐயா அவர்களாக இருக்கட்டும், நாகேஷ் அவர்களாக இருக்கட்டும், வசனகர்த்தா கிரேசி மோகனாக இருக்கட்டும், ஔவை சண்முகமாக இருக்கட்டும், இத்தனை பேருக்கும் அவர் கொடுக்கக்கூடிய அந்த மரியாதை, அவங்க சும்மா இருந்தாலும் நீங்கள் வாங்க யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நாகேஷ் அவர்கள்லாம் வந்து செத்த பிணம் மாதிரிலாம் நடிக்க வச்சுருந்தார். அதெல்லாம் வந்து அவர் வந்து முடியாமல் இருக்கிற டைமில் கூப்பிட்டு வச்சு நீங்கள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கடைசி வரைக்கும் ஒரு கலைஞனை வந்து பார்த்தீங்கன்னா ஊக்குவித்த ஒரு நடிகன்னா அது கமல்ஹாசன் அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப சூப்பராக பேசியிருந்தார். அடுத்து ப்ரொடியூசர் தனஜெயங்க அவர்கள் இந்தியன் டூ கலெக்ஷன் பற்றி பேசும்போது லைக்காக கண்டிப்பாக வந்து வெளியிடுவாங்க எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி என்ன சார் கலெக்ஷன் எப்படி இருக்குது, எல்லாம் ஃப்ளாப் பண்ணுறாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க, மூணு நாள் அமோகமாக கலெக்ஷனு, ஸோ சூப்பராக தான் இருக்குது கலெக்ஷன் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா. அடுத்து பெங்களூரில் இந்தியன் டூ ரிலீஸ் ஆகி ரெண்டு மூணு தேட்டரில் பயங்கர கட் அவுட்டுங்க. ஒரு தேட்டர் முப்பத்தி ரெண்டு கட் அவுட், இன்னொரு தேட்டரில் சும்மா ஊர்வசி சினிமாஸ் பின்னிட்டாங்க பசங்க, இறங்கி அடிச்சிருக்கானுங்க அப்படிங்கிறது தான் வேறு லெவலில் இருந்துச்சு. அடுத்து ஒரு இரங்கல் செய்தி, சிறுகதை ஆசிரியர், திரைக்கதை கதை ஆசிரியர், அப்புறம் வந்து நம்ம எழுத்தாளர் எம் கே மணி அவர்கள் வந்து கமல் சாரோடைய ரொம்ப ஃபேவரட்டான ஒரு எழுத்தாளராக அவர் வந்து இன்றைக்கி இறந்துருக்காரு. அவங்க குடும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கமல் சார் வந்து இரங்கல் செய்தி வந்து அனுப்பியிருக்காரு அப்படிங்கிறது தான். அடுத்து பார்த்திபன் அவர்கள் கமல் சார் கிட்ட மன்னிப்பு கேட்ட ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, பார்த்திபனுக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோட ரசிகர் அப்படின்றதுனால அவர் கமல் சார் கிட்ட வச்சுட்டே நான் வந்து நிறைய விஷயம் பேசுவார். நான் தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசின ஒரு கலைஞன் தான். பட் டீன்ஸ் வந்து நல்லா இருக்குது இந்தியன் டூவோட அப்படின்ற மாதிரி தம்ப்நெயில் போடுறது, நான் வந்து பெரிய நான் நின்னா எல்லாம் காலி அப்படின்ற மாதிரி பஞ்சு டைலாக் பேசுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கோம். கமல் சார் ரசிகர்கள் வெளுத்து வாங்கிட்டாங்க. உடனே அட்மின்ட்ட வந்து அட்மின் தானே அப்படின்ற மாதிரி அப்படியே இறங்கி வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணார். பட் அது வந்து ஒர்க் அவுட் ஆகலைங்க, சரிங்களா? அது வந்து அவரே போட்டுட்டு கடைசி அன்பின் போட்டான்னு சொல்லிட்டு எச் ராஜா மாதிரி வந்து பேசுனது அப்படிங்கிறது இது இல்லை. இப்போ மன்னிப்பு கேட்டிருக்காரு. அட்லீஸ்ட் அடுத்தாச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் படத்தை போட்டு பேசுங்க, இந்தியன் டூவை டிஃபேம் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை கரெக்டாக பண்ணுறாரா அப்படிங்கிறதை வந்து நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து Indian two நெகட்டிவிட்டி பரப்புனதுக்கு கமல் படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து டென்ஷன் ஆகி இதை ரியாக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறாங்க. அதாவது இதே ரஜினி படம் குப்பையாக இருந்தால் ஆமாம் இந்த ஆள் நடந்துக்கிட்டு தலையை சீவிட்டு போயிட்டுருப்பான், இவனுக்கு இந்த மாதிரி படம் வந்து மொக்கையாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க அப்படியே. ஆனால் கமல் வந்து ஒரு படம் வந்து மொக்கையாக பண்ணுறாரு அப்படின்னா என்னடா இப்படி ஒரு உலக நாயகன் இப்படி ஒரு படம் பண்ணுறா எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு மக்கள் கொஞ்சம் ஆதங்கம் தான் படுவாங்க. அதுதான் இப்போ நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து ரஜினி அவர்கள் போய் பார்த்தீங்கன்னா அம்பானி கல்யாணத்தில் டான்ஸ் ஆனதெல்லாம் ஒரு வைரலாக இருக்குது. பட் நான் தான் ரஜினிகாந்த் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல வந்து நின்று சச்சின் ஆடிட்டு இருக்காரு. பக்கத்தில் யாரோ வந்து நிற்கிறாங்க, ஒரு பிஸ்னஸ் மேன் யாரோ பக்கத்தில் வந்து இப்படியே வந்து இப்படி இப்படின்றாரு. அவங்க அவரை மதிக்காமல் அப்படியே போயிட்டு இருக்காங்க. ஸோ உள்ளூரை தாண்டினா சூப்பர் ஸ்டார் யாரா அப்படின்ற மாதிரி கேட்குற ஒரு நிலைமை தான் சூப்பர் ஸ்டாருக்கு இருக்கிறது அப்படிங்கிறது தான். இன்னொன்று, சொட்டையாக போய் நின்னா அது சூப்பர் ஸ்டார் மாதிரி தெரியாது, வேணா டூப்பர் ஸ்டார் மாதிரி தெரியும். அட்லீஸ்ட் முடியல ம எப்பயும் போல் விற்க மாட்டேன் வச்சுட்டு அப்படியே போய் அப்படியே who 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 அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாருன்னா இவன் தான்டா, யாரா அவன் தான்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேபி வந்து சொல்லியிருப்பாங்க. பட் அதுதான் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ ஏற்கனவே அடுத்து வேட்டையன், சொட்டையன் இந்த மாதிரி நிறைய படங்கள் வருது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போல்லாம் கொரோனா பாதிக்காதா? எல்லா க்ரௌடில் போய் நின்று டான்ஸ் ஆடும்போது கொரோனா பரவாதா? ம் ஏதோ ஒன்று. அடுத்து கமல் சாரின் மனோரதங்கன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒம்பது எபிசோடு, ஒம்பது டேரக்டர் மோகன்லால், மம்மூட்டி, ஃபஹத் ஃபாசில், ஜோஜு ஜார்ஜ், அப்படி பயங்கரமான ஒரு பட்டாளம், மலையாள பட்டாளம், அவ்வளோ பேர் வந்து இருக்காங்க படத்தில். ஸோ அப்படிப்பட்ட படத்தில் ஒம்பது எபிசோடு, அந்த ஒம்பது டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு, அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு, எப்படா அதை எடுத்தாங்க இந்த ஆந்தாலஜி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து மூக்கு மேலே விரல வச்ச மாதிரி செமையாக வந்து பண்ணியிருக்காங்க. கமல் சாருடைய வாய்ஸ் வரும்போது அப்படியே முன்னாடி அப்படியே ஒரு மாஸ்க் மாதிரி வச்சுட்டு அவர் வந்து அதை பற்றி இன்ட்ரோ கொடுக்குறாரு. ஸோ முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பட்ஜெட்டில் சூப்பராக வந்து எடுத்திருக்காங்க. ஸோ ஜூலை மாதம் முடிஞ்சு அடுத்த மாதம் ஆகஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலில் ரிலீஸ் ஆகுதான் அந்த ஆந்தாலஜி. ஸோ கன்ஃபார்ம் ஆனோடனே நான் வந்து கொஞ்சம் அப்டேட் உங்களுக்கு தரேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.